வணக்கம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே.
ஆமாம்.
தந்தனங்கள் செய்து மகிழ்ந்தோம்.
ஆமா.
உன் அருள் தந்து வாழ்த்த வேண்டும் கலைமகளே. நம்முடைய தமிழர்கள் காலம் காலமாக இருக்க என்பவர்கள்.
ஆஹா. ஓஹோ, நாமும் தமிழர்கள் தானே, நாமும் வணங்குவோம்.
அதவனே பகலவனே அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, அழகு நல்ல கதிரவனே, வில்லிசையாலும் புகழை பாடிட, ஆமா பாடிட, ஆமா பாடிட, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம், ஆமா போற்றினோம், ஆமா போற்றினோம். கல்லில் இருளகற்ற கதிரொளியை அளிப்பவனே, கதிரொளியை அளிப்பவனே, கதிரொளியை அளிப்பவனே, உயிரினங்கள் வாழ வழி செய்பவா, வழி செய்பவா, வழி செய்பவா, உயர்ந்தவனே உன்னை நாங்கள் போற்றினோம், ஆமா போற்றினோம், ஆமா போற்றினோம்.
உலகத்தை கட்டி காக்கிறோம், அதை விட வணிகாச்சு.
ஆமா வணங்கியாச்சு.
ஆனா இங்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல வேண்டாமா?
சொல்லிடுவோமே. வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, நல்ல தமிழை தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா, இந்த வாய்ப்பை எனக்கு தந்தவர்க்கும் வணக்கம் அம்மா, என்னை வளர்த்த ஆசிரியருக்கும் வணக்கம் அம்மா, குழுவிற்கும் சான்றோருக்கும் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் வணக்கம் சொல்லிட்டோம் இல்ல, அப்புறம் என்ன நீ மட்டும் தனியா?
அக்கா, வந்து நிக்கிறவங்க, வாச நிக்கிறவங்க, வர போறவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொல்லியாச்சு.
ஆமா வணக்கம் சொல்லியாச்சு.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்.
அதுக்குள்ள வந்து உனக்கு சந்தேகம். கேளுங்க கேளுங்க.
இப்ப நம்ம எதை பத்தி வில்லுப்பாட்டு பாட வந்திருக்கோம்?
கிழிஞ்சிச்சு போ. என்ன தலைப்புனே தெரியாத ஆளுக்கு ஒன்ன கையில தூக்கிட்டு வந்துட்டீங்களோ?
நீர் தலைப்பே பார்க்கலையா? சாதி மத வேறுபாடின்றி உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய உலக பொதுமறை என்ற திருக்குறளை தந்த அந்த திருவள்ளுவர் பற்றி தான் விழித்து நடத்த வந்து இருக்கோம்.
ஆஹா. ஓஹோ. ஆமா, வந்து இருக்கோம்.
சரி, திருவள்ளுவர் பத்தி உனக்கு என்ன தெரியும்?
நல்லா தெரியும்.
நல்லா தெரியுமா? ஒரு விவகாரம் முடிச்சு ஆள் எதுக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். அவர் எப்படி இருப்பாரு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மண்ணில கொண்டு வச்சிருப்பாரு, முகத்துல தாடி வச்சிருப்பாரு, கையில கலசி வச்சு ஊர் ஊரா பாடி வருவாரு.
சரிதான். சரிதான். கையில கலசு வச்சுட்டு ஊர் ஊரா பாடி வருவாரு. அம்மா என்ன பாட்டு பாடுவாரு?
ஆமா, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர் தாழ்விழா நிலை வேண்டும்.
நினைச்சேன் நினைச்சேன் இப்படித்தான் எதுனா பண்ணுவீங்கன்னு. தாடி வச்சிருக்காங்கன்ற ஒரே காரணத்தினால அகத்தியருக்கோ திருவள்ளுவருக்கோ வித்தியாசம் தெரியாம போச்சு உங்களுக்கு.
ஓ, அப்படியா?
சரி, நானே சொல்றேன், நம்ம திருவள்ளுவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படிப்பட்டவரு?
அறநெறியை எடுத்துரைக்க பொதுமறையை தந்தவரா, தமிழுக்கே பெருமை சேர்த்த வள்ளுவரா.
ஆஹா. ஓஹோ. ஆமா,
உலக மக்கள் அனைவரையும் தர்மத்தின் வழி நடத்தும் பேராற்றல் கொண்டவராம் வள்ளுவராம்.
ஆமாம் வள்ளுவராம், ஆமாம் வள்ளுவராம், திருவள்ளுவராம்.
ஓ, இவர் இப்படிப்பட்டவரா? அக்கா, இவர் எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லிட்டேன்.
ஆனா இவர் எப்ப பிறந்தான்னு சொல்லவே இல்லையே.
சொல்றேன் கேளுங்க. நம்ம திருவள்ளுவர் கிமு 36ஆம் நூற்றாண்டுல பிறந்ததா நம்ம ஆய்வாளர்லாம் சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொரு ஆண்டும் தைத்திங்கள் இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினமா கொண்டாடிட்டு இருக்கோம்.
அக்கா அது சரி, இப்ப நம்ம எத்தனாவது திருவள்ளுவர் ஆண்டுல இருக்கோம்?
நாம இப்ப 2055வது திருவள்ளுவர் ஆண்டு தான் கொண்டாடிட்டு இருக்கோம்.
அக்கா, திருவள்ளுவர் ஆண்டை பத்தி சொல்லிட்டீங்க.
ஆமா சொல்லிட்டேன்.
அக்கா, ஆனா திருவள்ளுவர் தந்த திருக்குறளை பற்றி சொல்லவே இல்லையே.
சொல்றேன் கேளுங்க. நாட்டை ஒருங்கிணைக்கும் ஓரில்லா யுகம் படைக்கும்.
நாட்டை ஒருங்கிணைக்கும் ஓரில்லா யுகம் படைக்கும்.
ஈரடி வெண்பாவில் தத்துவங்கள் புதைந்திருக்கும்.
ஈரடி வெண்பாவில் தத்துவங்கள் புதைந்திருக்கும்.
குறளோ மிகச் சிறிது எழுமையதோ பெரிது.
குறளோ
மிகச் சிறிது எழுமையதோ பெரிது. சிந்தனையை விதைக்கும் புது வாழ்வுதனை படைக்கும். சிந்தனையை விதைக்கும் புது வாழ்வுதனை படைக்கும். இப்படி உலக மக்கள் அனைவருக்கும் தேவையான அனைத்து வாழ்வியல் கருத்துக்களையும் முப்பாலுக்குள்ள அடக்கி சொல்லிட்டார் நம்ம திருவள்ளுவர். அந்த முப்பால் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆவின் பால் தெரியும், ஆரோக்கிய பால் தெரியும், அது என்ன முப்பால்? ஞாபகம் வந்துச்சு. முக்கடல், அதாவது மூன்று கடல்.
சரியா சொல்லிட்டீங்க.
முத்தமிழ், அதாவது மூன்று தமிழ்.
இதுவும் சரியா சொல்லிட்டீங்க.
முப்பாலா மூன்று பால் தானே?
அப்பா, அந்த மூன்று பாலையும் உங்க வாயாலே சொல்லிடுங்களேன்.
ஆட்டுப்பால், மாட்டுப்பால், எருமைப்பால்.
அட எருமை.
என்னது?
எருமை பால் இல்லைன்னு சொல்ல வந்தேங்க.
அக்கா நான் சொல்றேன், அறம், பொருள், இன்பம்.
சரியா சொன்னீங்க. இப்படி அறத்துப்பால்ல 38 அதிகாரமோ, பொருட்பால்ல 70 அதிகாரமோ, இன்பத்து பால்ல 25 அதிகாரமோ, மொத்தமா 133 அதிகாரத்திலே சொல்லியிருக்காரு. சரி, 1330 குறள் எழுதியிருக்காரே, அதுல எதனா ஒரு குறள் உங்களுக்கு தெரியுமா?
அதுல இருக்கிற எல்லா குறளையும் எனக்கு தெரியும்.
சரி, மறுபடியும் நமக்கு எழுதஞ்சு எதனா ஒரு குறள் சொல்லுங்களேன்.
அப்போ தளபதி, நான் தானப்பா இந்த குறளை எங்கேயும் கேட்டிருக்கேன். ரொம்ப கேவலமான மட்டமான குறள்.
ரொம்ப சிந்திக்காதீங்க, அவங்க மிமிக்ரி பண்றேன்னு அவங்களோட சொந்த குரல்ல தான் பேசிட்டு இருக்காங்க. சரி, நம்ம கதைக்கு வருவோம். வள்ளுவர் ஒழுக்கத்தை பத்தி பேசும்போது உயிரை விட மேலான்னு சொல்லியிருக்காரு.
அக்கா, ஒழுக்கம்னா எப்படிப்பட்ட ஒழுக்கம்?
சொல்றேன் கேளுங்க. ஒழுக்கத்துடன் கொள்கையுடன் வாழும் எவரும் உயர்ந்தவரே.
ஒழுக்கத்துடன் கொள்கையுடன் வாழும் எவரும் உயர்ந்தவரே.
ஒழுக்கமின்றி தவறிழைக்கும் வாழும் எவரும் சிறியவரே.
வாழும் எவரும் சிறியவரே.
ஒழுக்கத்துடன் கொள்கையுடன் வாழும் எவரும் உயர்ந்தவரே. ஆமா, ஒழுக்கமின்றி தவறிழைக்கும் வாழும் எவரும் சிறியவரே. ஆமா, வாழும் எவரும் சிறியவரே.
அக்கா, ஒழுக்குனா, அக்கா, அதாவது ஒழுக்குனா தன் உயிரிட மேலானதுன்னு சொல்றாரு வள்ளுவர்.
ஆனா இப்ப ஒழுக்கம் எந்த கடையில விக்குதுன்னு கேட்பாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வள்ளுவர் ஒழுக்கத்தை பத்தி மட்டும் சொல்லல, அன்பை பத்தி சொல்லியிருக்காரு. அன்பை பத்தி மட்டும் சொல்லல, கல்வியை பத்தி சொல்லியிருக்காரு. கல்வின்றது எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
கல்வி ஒன்றே வாழ்வில் உயர்வளிக்கும்.
ஆமாம், உயர்வளிக்கும். ஆமாம், உயர்வளிக்கும்.
அறியாமை வீழ வழிவகுக்கும்.
ஆமாம், வழிவகுக்கும். ஆமாம், வழிவகுக்கும்.
செல்வத்துள் சிறந்த செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தாலை.
செல்வத்துள் சிறந்த செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தாலை, எல்லாம் தாலை, எல்லாம் தாலை.
இப்படி செல்வங்களிலேயே சிறந்த செல்வம் கேள்வி செல்வம் சொல்லியிருக்காரு. அது மட்டுமா, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம திருவள்ளுவர் நட்பு, கொடை, ஈகை, அன்பு இவ்வளோ பத்தி சொல்லியிருக்காரு. நம்ம திருவள்ளுவருக்கு சிறப்பு செய்ய வகையில நிறைய நிகழ்ச்சிகள் இங்க நடந்துட்டு இருக்கு. எடுத்துக்காட்டா சென்னையில வள்ளுவன் கோட்டை வச்சிருக்காங்க. கன்னியாகுமரியில 133 அடியில சிலை வச்சிருக்காங்க. திருவள்ளுவர் பேர்ல நிறைய அமைப்புகள் தொண்டு செஞ்சுட்டு வருது. நம்ம திருவள்ளுவர் என்னன்னைக்கும் நம்ம மனசுலயே தான் இருப்பாரு.
அக்கா, நம்ம வில்லிசையும் முடிச்சாச்சு.
ஆமா.
நம்மளுக்கும் நேரம் ஆயிடுச்சு.
ஆமா.
இங்க வந்திருக்குங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு போயிடலாமா?
சொல்லிடுவோமே. நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா, நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நல்ல தமிழை தந்தவர்க்கும் நன்றி அம்மா, இந்த வாய்ப்பை எனக்கு தந்தவர்க்கும் நன்றி அம்மா, என்னை வளர்த்த ஆசிரியருக்கும் நன்றி அம்மா, குழுவிற்கும் சான்றோருக்கும் நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா. வாழ தமிழ், வாழ தமிழ், வாழ வாழவே, வண்ண மனிதர வண்ண மனிதர வண்ண வாழவே, வாழ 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 வாழவே, வாழ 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 வாழவே, செந்தமிழ் வாழவே, பைந்தமிழ் வாழவே, செம்மொழி வாழவே, நற்றமிழ் வாழவே, வாழிய வாழிய வாழியவே. நன்றி.